வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கிழக்கு பார்த்த corner site, D T C P approved site, அனைத்து வசதிகளோட விற்பனைக்கு வந்திருக்கு. அதைத்தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் துத்தேரிப்பாளையம், துத்தேரிப்பாளையம் வில்லேஜில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், பைபாஸில் எட்டு கிலோமீட்டர் வரணும். எட்டு கிலோமீட்டர் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தார் ரோடு பஸ் ரூட்டில் வரணும். வந்தால் பாருங்கள், தார் ரோட்டு மேலே இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்குதுங்க. அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. பாருங்கள், தண்ணீர் வசதி, பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குதுங்க. இபி வசதி, DTCP அப்ரூவ்டு, அருமையான சைட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. வீடு கட்டுறதுக்கும் அருமையான இடங்க. லேஅவுட்டு தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டுலேருந்து லேஅவுட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. இருபத்தி அஞ்சு அடி மண் ரோடுங்க. பாருங்கள், இதுதாங்க சைட்டு. சைட்டு ரெண்டு பக்கம் ரோடு இருக்குதுங்க. கிழப்புறம் தென்புறம் ரெண்டு பக்கம் ரோடு இருக்கிற மாதிரி சைட்டுங்க. சைட்டோட வாசல்லையே இபி போஸ்ட் இருக்குதுங்க. தண்ணீர் கனெக்ஷன் இருக்குதுங்க. பாருங்கள், பக்கத்துலேயே ஆப்போசிட்டில் வீடு இருக்குதுங்க. வீடு கட்டுறதுக்கு அருமையான இடங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. சைட்டோட வாசல்லையே பாருங்கள், பைப் கனெக்ஷன், அத்திக்கடவு தண்ணிங்க. தண்ணீர் பிரச்சனை அறவே கிடையாதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பத்து கிலோமீட்டருங்க. பத்து கிலோமீட்டரில் எட்டு கிலோமீட்டர் பைபாஸ் ரோடுங்க. ரெண்டு கிலோமீட்டர் தார் ரோடு, பத்து நிமிஷம் ட்ராவல் தானுங்க. மொத்தம் நாலு சென்ட்டுங்க. சைட்டோட அளவு முப்பத்தி மூணுக்கு ஐம்பத்தி ரெண்டுங்க. ஆயிரத்தி எழுநூற்றி பதினாறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. மொத்தம் நாலு சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டுமே.